மக்களை, இன்னைக்கான இந்த வீடியோல முழுக்க முழுக்க சாண்ட்ரா அவர்கள் செய்த ஒரு கேவலமான ஒரு செயலை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை முழுமையா பாருங்க. சாண்ட்ரா அவர்கள் அப்படி என்ன கேவலமான அந்த செயல் செய்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு லைவ்ல என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனியவர்கள் வந்து சபரியோட அந்த கேப்டன்சி டாஸ்க் இல்லையா, அந்த டாஸ்க்ல வந்து கனியவர்களும் சாண்ட்ரா அவர்களும் ஜட்ஜா இருந்திருப்பாங்க. லைவ்லயோ எபிசோட்லயோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த ஜட்ஜ்மெண்ட் ஸ்டேட்டஸ்ல வந்து முழுக்க முழுக்க சாண்ட்ரா அவர்கள் தான் தப்பு செஞ்சாங்க, எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல, இது ஃபேவரிசமா சபரிக்காக கனி அவர்கள் பண்ணுனாங்க அப்படின்னு ஒரு டாபிக்கை பேசியிருந்தாங்க. அது உண்மை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலையும், ஆனா இப்ப பேச போற டாபிக் அது சம்பந்தமா இல்ல. அது சம்பந்தமா பேசணும் அப்படின்னு கனி அவர்கள் சாண்ட்ரா அவர்களை கூப்பிடும் போது நம்ம விஜே பார்வதி கிட்ட வந்து நம்ம சாண்ட்ரா சொல்றாங்க, இவங்க வேற சும்மா என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லு சொல்லுங்கிறாங்க, எனக்கு இவங்க கிட்ட பேசவே விருப்பம் இல்லை, இவங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கு, அது ஒரு கிழவி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. சாண்ட்ரா அவர்களே, தயவு செஞ்சு உங்களுடைய தவறை உணர்ந்து கனிவர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. இல்லைன்னா சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சேதனை வந்து கம்பல்சரி இந்த டாபிக்கை அட்ரஸ் பண்ணணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஹஸ்பண்டும் கமருதீனும் பிரவீனும் வந்து பிராங்குங்கிற பேர்ல அடிச்சிட்டு இருக்கும்போது, ஐயோ என் குழந்தைங்க வெளியில பார்ப்பாங்க, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு அப்படின்னு சொன்ன நீங்க கனியவர்களுடைய ஃபேமிலி, நம்ம கிட்டத்தட்ட கனியவர்களுக்கு ஃபேவரா பேச கிடையாதுங்க, உண்மையின் பக்கம் நிக்கிறோம். கனியவர்களோட ஃபேமிலி வந்து இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்கள நீங்க கிளவின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? கூகுள் அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம் தான். அதுல போயிட்டு இந்த வீடியோ பார்க்குற நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. நம்ம சாண்ட்ரா அவர்களுக்கு நாற்பத்தோரு வயசும் கனியவர்கள் வந்து முப்பத்தேழு வயசும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இருக்கு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இவங்க ஒரு ரியாலிட்டி ஷோல எப்படி ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு நம்பர் சேம் கண்டஸ்டனை வந்து ஒரு கிழவி அப்படிங்கறது நீங்க எப்படி சொல்ல முடியும்? அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அவங்க ஃபேமிலி எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? நீங்க எப்படி கிழவி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்? அவங்க உங்களை விட டென் இயர்ஸ் யங்கர், உங்களை விட பத்து வயசு குறைஞ்ச அவங்கள இந்த கிழவிக்கு என்ன இடத்துல விஜய் பார்வதி கூட ஹாஹா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ற அந்த மொமெண்ட்டை பார்க்க முடியும். வீடியோ கிளிப்பை நான் ஆட் பண்றேன்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஏஜ் தான். நான் எப்படி அந்த கிழவி ஏஜா எனக்கு? எப்படி அப்படி பேசுவேன்னு சத்தியமா புரியல.
இந்த வீடியோ கிளிப்பை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க மக்களே, சாண்ட்ரா அவர்கள் வந்து முழுக்க முழுக்க சாண்ட்ராக்கு நம்ம ஃப்ரஜனுக்கும் சாண்ட்ராக்கும் சூப்பர் கப்பிள், இவங்க டைட்டில் அடிக்க கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற வீடியோக்களே நம்மளே பதிவிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உண்மையின் பக்கம் நிக்கணும். இவங்க கிழவி அப்படின்னு ரியாலிட்டி ஷோல ஒருத்தரை அட்ரஸ் பண்ணா அது வந்து அவங்க ஃபேமிலிக்கு எப்படி அஃபெக்ட் ஆகும்? தயவு செஞ்சு சேதனை இந்த வீடியோ பாப்பாரா என்னன்னு தெரியல. மக்களாகிய நீங்கள் கண்டிப்பா இதுக்குள்ள கமெண்ட்ல சொல்லுங்க, இப்படி வந்து ஒருத்தரை அட்ரஸ் பண்ணி கிழவி அப்படின்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஆல்ரெடி வந்து எப்படி ஒருத்தரோட வளர்ப்பை பத்தி பேசுறது தப்பா தோணுதோ, ஒருத்தர் சொல்லாத குறியீடை சொன்னதா சொல்லி அட்ரஸ் பண்ணி கேள்வி கேட்ட விதமா இருக்கட்டும், எனக்கு சேதனை மேல இப்பவும் நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவரோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபா இருந்தாலையும் ஃப்ரெண்டா இருந்தாலும் எந்த இடத்துலையும் அவர் வந்து தான் தன்னோட ஃப்ரெண்டு தன்னோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு அப்படிங்கிறத காட்டிக்கல. அப்படிப்பட்ட சேதனை மேல நம்பிக்கை இருக்கு. கம்பல்சரி இந்த வாரம் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல எப்படி நீங்க ஒரு ரியாலிட்டி ஷோல ஒருத்தருடைய த வயசை வந்து மென்ஷன் பண்ணி அவங்க கிழவி, அவங்க எங்கர், இந்த டாபிக்லாம் நீங்க எப்படி பேசலாம்? இது முற்றிலும் தவறு. இந்த கனியவர்கிட்ட நீங்க ஒரு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கறது வந்து சொல்லணும் அப்படிங்கிறது நம்மளோட பாயிண்ட். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சாண்ட்ரா அவர்கள் செய்த இந்த செயல் எப்படிப்பட்டதுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.